ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய கோள் சொல்லலும் துவேஷமும். பொய் பிரச்சாரங்கள் நிமித்தமாகவே உலகத்தில் கலகம் உண்டாகின்றது. அதனால் மற்றவர் சொல்லும் வார்த்தைகளை விசுவசிக்க வேண்டாம். சொல்லுகின்றவர் நேரில் சொல்ல வரும்பொழுது அனுபவித்தறிந்து வேணுமென்ற விதத்தில் செய்து கொள்ளலாம். இதல்லாமல் மற்றவர்களுடைய வார்த்தையை கேட்டு கோபப்படுவதோ ஏதாவது செய்வதோ கூடாது. ஒரு கோபத்திற்கு பத்து கோல் ஆழமுள்ள ஒரு கிணற்றில் குதித்தால் அதே விதத்தில் ஒரு லட்சம் கோபம் ஒன்றாகி வந்தாலும் ஒரே பாய்ச்சலுக்குள் மேலே வந்து சேருவதற்கு சாத்தியப்படுவதில்லை. கேட்பதற்கு ஆள் உள்ளதினால்தான் சொல்லுவதற்கு இடமுண்டாகின்றது. ஆனதினால் யாதொருவரும் மற்றொருவரை பற்றி அனாவசியமாய் ஒரு சொல்லாகிலும் அவனவனோடு சொல்ல இடம் கொடுக்கக்கூடாது. சுவாமி கட்டளை. ஆத்ம வணக்கம்.